இங்கு வந்துள்ள பெரியோர்கள் அனைவருக்கும், மகளிர் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்துள்ள பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதல் கண் புலப்படுத்துகிறேன். என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கணபதி அவர்கள் பேசினார்கள். அதற்கு என்னுடைய பிரதர் வெங்கடாச்சலம் வாழ்த்துரை செய்தார்கள். ரெண்டு பேரும் பேசும் பொழுது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸை தே சிலம்பொலியார் என்பது இப்போ ஒரு வந்து ஒரு இதிகாசமாக தான் பார்க்கணும். வருஷம் வருஷம் ஏன் வந்து சிலம்பொலியாரை பற்றி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது நினச்சி பார்க்கணும். இது மாதிரி ஆளுங்க இது இது மாதிரி பெரும் அறிவாளிகளை நாம் நினைவு கூறும் பொழுது நமக்கு நாமளும் அதே மாதிரி செய்யணும். அவர்கள் என்னென்ன அச்சீவ் பண்ணாங்களோ அதை நாம் ஃபாலோ பண்ணி நாமளும் அதை பற்றி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் நமக்கு ஒரு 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 தெம்பு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த விழாவை வருஷம் வருஷம் நடத்துகின்றோம். இதில் வந்து மூன்று நான்கு கருத்துக்களை மட்டும் கூறிக்கொண்டு என்னுடைய டைமை டாக்டர் குழந்தைவேல் அவர்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். ஏன்னா அவர் பேசுறது நல்லாயிருக்கும். சிலம்பொலியாருடைய பண்பு அதை முதலில் பாராட்ட வேண்டும். கனவு சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய அறிஞர் கிளாஸ் ரூமில் டீச்சிங் எடுத்துட்டால் அவருக்கு டீச்சிங் தான் அவரோட பிளட் மாதிரி. எனி டைம் அவர் வந்து டீச்சிங்கில் மிகவும் ஆர்வத்தோடு மட்டும் இல்லை, அதுதான் ஒரு லைஃப் பிளட் மாதிரி. ஹெட்மாஸ்டர் இருக்க பொழுது கூட வெண்ணந்தூரில் he create history, is a history. நான் பல தடவை போன தடவை சொன்ன மாதிரி நாமக்கலுடைய நேம் உலகம் பூரா தெரியுதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் ஆஃப்டர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளைக்கு அடுத்தது சிலம்பொலியார் தான் இந்த நாமக்கலுக்கு பெருமையை கொண்டு வந்தால் என்பதை மறக்க முடியாது. அவர் நம்ம உடலே உடல் நலமெல்லாம் இருந்தார். கொங்குவேலு சொல்லி அப்பாவை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து சொல்லி நான் போய் பேசினேன். இனிமேல் மீட்டிங் போகாதீங்க, கொஞ்சம் வீட்டிலே கொஞ்சம் இருங்கன்ட்டு. ரெண்டாவது நாளே மறுபடியும் கேள்விப்பட்டேன், he was immediately on the train. அதுவும் ட்ரெயின்லேயே இரவு பகலாக அவர் யாருனாச்சும் இன்வைட் பண்ணிட்டா அதை வந்து மறுப்பதில்லை. யார் இதிகாசம், யார் ஹிஸ்ட்ரி ஏற்படுத்துன்னு சொன்னாங்கன்னா, எல்லாம் செய்கிற மாதிரி நாமும் செஞ்சால் அது ஒரு ஹிஸ்ட்ரி இல்லை. சிலம்பொலியார் என்பது அவருடைய பண்பாடு. எனக்கு தெரிஞ்ச நாலேஜை I have to share with others. அதை பகிர்ந்து கொள்ள வேணும், முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்து கொள்ளணும். ரைட்டிங்கில், ஸ்பீச்சஸில் அவருடைய வாழ்க்கை totally dedicated to the things. Sometime சொன்னார், நான் என்னுடைய லைஃப்பில் அதிகமாக ஒரு தடவை பேசும்பொழுது நான் ஃபேமிலிக்கு அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, தனி மூமெண்ட்டு நான் அவரு உட்காந்துருந்தோம். திரும்பி பார்த்தா எனக்கு டைமே ஃபேமிலியில் ஸ்பெண்ட் பண்ணது டைமே இல்லை. Maybe I should have spend some time with a family அப்படின்னாரு. அதுதான் ஒரு இதிகாசம், ஒரு ஹிஸ்ட்ரி. அது டெவலப் பண்ணுறவங்க யாருமே தே சாக்ரிஃபைஸ், அவருடைய தியாகம். ஆனால் அவருடைய கடின உழைப்பின் காரணமாக இன்று நாமெல்லாம் பயனடைக்கிறோம். நான் ரிகால் பண்ணுறேன், அவர் வந்து சேந்தமலை ஹைஸ்கூலில் சவுத்து நாமக்கல்ல டீச்சராக இருந்தார். Then he came to Senthamalai school. Our maths சொல்லும் பொழுது அப்படியே அந்த கிளாஸ் ரூம் அப்படி பிரமாதமாக இருக்கும். அப்போ தான் வந்து எங்களை வந்து ஊக்குவித்து தமிழ் மன்றம் ஆரம்பிக்க சொன்னார். நானும் கணபதியெல்லாம் ஒரே கிளாஸ்மேட்டு. தமிழ் மன்றம் ஆரம்பிக்கிறப்போ நான் எங்களெல்லாம் ஊக்குவிச்சு தமிழை நல்லா படிக்கணும் அப்படிங்கிறது அப்போ எங்களுக்கு ஊக்குவித்தார். அன்னையிலேருந்து இது வரைக்கும் சிலம்பொலியாருடைய டீச்சிங்கினால தான் நாங்கள்லாம் ஒரு ஒரு அளவுக்கு வந்திருக்கோம் என்றால் அவருடைய டீச்சிங்கினுடைய தான் அடிப்படை அடித்தளம். இன்னொன்று சொல்ல வேணா, எளிமையை மட்டுமல்ல, தூய்மையானவர். இன்று இருக்கிற நிலைமையில் தூய்மையை கடைப்பிடிப்பது மிகவும் கஷ்டம். எந்தெந்த பதவியில் இருந்தாலும் எந்த பதவியிலையுமே அவர் தூய்மையை கடைப்பிடித்ததை நாம் பெருமையாக கருதுகின்றோம். எனக்கு ரொம்ப க்ளோஸு. அவரை பற்றி நிறைய பேசிட்டே போகலாம். இருந்தாலும் அவர் கொங்குவேலு, கௌதமி, மணி எல்லாமே பிரமாதமாக. அவர் ம மருமகள் ஈஸ்வரிகிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார். அவர் நான் கோவிச்சது பார்த்தது ஒன் ஒரு சில சமயத்தில் நான் கோவிச்சு பார்த்துருக்கேன். மீதி எல்லாமே மிகவும் மெதுவாக அன்பாகத்தான் எல்லாத்தையும் பாடுவார். அந்த பெரிய மனிதரை இன்று நாம் பாராட்டுவதில் பெருமை கொண்டுகின்றோம். அவருடைய வழியிலே நாமளும் சிறந்த சேவை செய்யணும் சமுதாயத்துக்கு. What is use of being ல ஒரு லைஃப்? நான் நினச்சி பார்க்குறது, நாம் வந்து we have only one life, ஒரே ஒரு லைஃபு. அந்த லைஃப்பை தூய்மையாகவும் நேர்மையாகவும் தன்னுடைய லைஃப்பை ப பிறருக்கு சேவை செய்ய மனப்பான்மையோடு அர்ப்பணித்து செஞ்சால் தான் அந்த லைஃபுடைய மீனிங் இருக்கும் என்பது தான் என்னுடைய எண்ணம். எந்த இதாக இருந்தாலும் மேக்சிமம் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நேரம் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணுமோ பண்ணணும். சிலம்பொலியார் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு அவருடைய கல்வி போதித்த திறமையும் அவருடைய எளிமையும் அவர் நேர்மையும் நாம் எல்லாம் பின்பற்றி நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது மிகவும் அவசியம். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நானும் கணபதியும் we are still a great admirers of our beloved teacher Doctor Silamboli Chellappanar. இது இவரை பற்றி பேசுவது மிக மகிழ்ச்சி. உங்களையெல்லாம் பார்க்கறது பற்றி என்ன மகிழ்ச்சி. எனக்கு அடுத்தது பேசும் டாக்டர் குழந்தைவேல் அவர்கள் இதை விட சிறப்பாக செய்வார் என்று நிலை நிலைமையில் நான் என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.